இப்போ நம்ம பார்க்க போகிறது twelfth maths seventh chapter exercise seven point டூவில் tenth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். X square minus y square equal r square மற்றும் x y equal c square என்ற வளைவரைகள் செங்குத்தாக வெட்டிக்கொள்ளும் என காட்டுக. இங்கு சி கமா ஆர் ஆகியவை மாறிலிகள். நமக்கு பாருங்கள், ரெண்டு வளைவரைகள் கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு வளைவரையும் வந்து செங்குத்தாக இருக்கும், வெட்டி கொள்ளும்ன்றதை ப்ரூவ் பண்ணும். இந்த இடத்துல அந்த ஆறுன்றதும் சின்றதும் மாறிலிகள். சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க இந்த ரெண்டு வ வளைவரையும் வெட்டி கொள்ளும் புள்ளி நமக்கு தெரியாது. அதனால் அந்த ரெண்டு புள்ளியும் ஒன்று ஏ ஒன்று பின்னு எடுத்துக்கலாமா? அதுதான் இங்கே வந்து இரு இரு வளைவரைகளும் வெற்றி கொள்ளும் புள்ளி ஏ கமா பி என்க அப்போ நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க வளைவரை x square minus y square equal r ஸ்கொயரா? இது வந்து வகையீடு செய்யலாமா? இப்போது எக்ஸை பொறுத்து வகையீடு எழுதிக்கோங்க மேலே. இப்போ எக்ஸை பொறுத்து வகையிடும்போது ஃபஸ்ட்டு அடுக்கு ரெண்டு இருக்கா? அப்போ ரெண்டு இன்ட்டு எக்ஸ் பவரில் வந்து ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. சரிங்களா? இது அடுக்கை பொறுத்து வகையிட்டாச்சு. அடுத்து எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிட்டாங்கன்னா ஒன்று மைனஸ் இப்போ இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையிட்டுடலாமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு ஒய் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அடுத்து ஒய்யை கொண்டு வகையிடும் போது என்ன வரும்? Dy divide by dx equal, இப்போ இங்கே ஆறுன்றது மாறிலி. அப்போ என்ன வரும் நமக்கு? இங்கே ஜீரோ வருமா? அப்போ இங்கே என்ன வரும்? ரெண்டு எக்ஸு மேலே பவரில் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாம் ஒன்று தான். ஒன்றோட பெருக்கும்போது சேம் அதே number two x minus two y into dy divide by டிஎக்ஸ்னு வருமா? Equal zero. இப்போ இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிற அந்த டூ எக்ஸ் ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறும். Minus two y into dy divide by dx equal minus two x. நமக்கு டிஒய் பை டிஎக்ஸ் தான் வேணும். அப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற மைனஸ் டூ ஒய் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும். அப்போ dy divide by dx equal minus ரெண்டு எக்ஸ் டிவைட் பை மைனஸ் ரெண்டு ஒய் வருமா? மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும், ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இப்போ கேன்சல் ஆச்சுன்னா வரும் எக்ஸ் டிவைட் பை ஒய். இது dy divide by dx equal x divide by ஒய்னு வருமா? இப்போ ஸ்டா இப்போ நமக்கு சாய்வுன்னும் போது m equal dy divide by டிஎக்ஸ்னு எடுப்போம். அப்போ இதுக்கு பதில் இங்கே எம்னு கொடுக்கலாமா? M equal x divide by y. சரிங்களா? ரெண்டு வளைவரை இருக்கிறதுனால இது வந்து சாய்வு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம். இது எம் ஒன்னோட மதிப்பு. இப்போ இந்த எம் ஒன்னோட மதிப்பு வந்து நம்ம ஏபின்னு ஒரு புள்ளி எடுத்துருக்கோமா? இந்த புள்ளியில் பிரதி இல்லாமா?
பாருங்கள், இப்போ ஏ கமா பியில் வந்து எம் ஒன்னை பிரதியிடும் போது என்ன ஆகும் நமக்கு? M one equal x divide by ஒய்யா? இங்கே ஏன்றது எக்ஸு, பின்றது ஒய். இப்போ என்ன வரும்? M one equal A divide by பின்னு வருமா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இன்னும் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? வளைவரை எக்ஸ் ஒய் ஈக்குவல் சி ஸ்கொயரா? அப்போது x into y equal c square. Same இது வந்து எக்ஸை பொறுத்து வகையிட போகிறோம். சரிங்களா? எக்ஸை பொறுத்து வகையிட வகையிடும் போது இப்போ இந்த ஃபார்ம் பாருங்க, நமக்கு யூவி டேஷில் இருக்கா? இப்போ யூவி ஹோல் டேஷ்னும் போது இது எப்படி எழுதுவோம்? யூவி டேஷ் ப்ளஸ் வியூ டேஷ்னு எழுதுவோமா? அப்போ சேம் இப்போ யூன்னா எக்ஸு, வின்னா ஒய். இப்போ என்ன வரும்? எக்ஸுங்க அப்படியே இருக்கும், ஒய் வந்து இப்போ இங்கே வி டேஷ், இப்போ இங்கே ஒய் டேஷ்னு வருமா? இப்போ ஒய்யை வகையிட்டாங்கன்னா இங்கே என்ன இருக்குது? எக்ஸு. அப்போ டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு வருமா? ப்ளஸ் அடுத்து பாருங்கள், வி ஒய்யா, ஒய் அப்படியே இருக்கும். எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையிடும் போது நமக்கு ஒன்று ஈக்குவல் இங்கே மாறிலி உறுப்பு தான் சி, அப்போ நமக்கு ஜீரோ ஆயிரும். அப்போ x into dx dy divide by dx plus ஒன்று இன்ட்டு ஒய் ஒய் தான் ஈக்குவல் ஜீரோவா? இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிற ஒய் ஈக்குவல் இந்த பக்கம் வரும் மைனஸாக மாறுமா? அப்போ x into dy divide by dx equal minus y. நமக்கு டிஒய் பை டிஎக்ஸ் தான் வேணும். அப்போ இங்கே பெருக்கல் இருக்கிற எக்ஸு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? இப்போ dy divide by dx equal minus y divide by எக்ஸ்னு வரும். இப்போ சாய்வுன்னும் போது எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எடுப்போமா? இப்போ இங்கே டிஒய் பை டிஎக்ஸுக்கு பதிலாக எம்னு எடுக்க போகிறோம். M equal minus y divide by x. முன்ன எம் ஒன் எடுத்தோம், இது எம் டூ. சரிங்களா? இது சாய்வு எம் டூ. இப்போ எம் டூன்ற மதிப்பு வந்து ஏ கமா பின்னு எடுத்துருக்கோமா? அதில் பிரதியிடலாமா? இப்போ ஏ கமா பிஐ எம் டூவில் பிரதியிடல. பிரதியிடும் போது என்ன ஆகும்? எம் டூ ஈக்குவல் இப்போ ஏ வந்து எக்ஸு, பி வந்து ஒய், மைனஸ் ஒய்ன்ற ஒய் டிவைட் பை எக்ஸா, மைனஸ் ஒய் பதில் என்ன வரும்? பின்னு வருமா? மைனஸ் அப்படியே வரும், டிவைட் பை எக்ஸுக்கு பதில் ஏன்னு வரும். அப்போ எம் டூவோட மதிப்பு minus b divide by a. இப்போ ரெண்டு வழி வரைக்குமே நம்ம கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க. இப்போது கடைசியாக பார்த்தீங்கன்னா செங்குத்தம் கேட்டிருக்காங்களா? அப்போ செங்குத்தம் ப்ரூவ் பண்ணிடலாமா? M one into M two, இந்த ஸ்டெப் முக்கியம் பார்த்துக்கோங்க. M one into M two equal M ஒன்னோட மதிப்பு என்ன? A divide by B into இப்படி M one into M two. சரிங்களா? பெருக்கல் எம் டூவோட மதிப்பு என்ன? Minus b divide by a. பெருக்கல் இருக்கிற ஏவுக்கும் வகுத்தில் இருக்கிற ஏவுக்கும் கேன்சல் ஆயிரும், பெருக்கல் இருக்கிற பிக்கும் வகுத்தில் இருக்கிற பி கேன்சல் ஆயிரும். இப்போ மீதி என்ன? இப்போ ஒன்று வருமா? மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று. அப்போ M one into M two equal minus ஒன்று. இப்போ த ஃபோர் அப்போது கொடுக்கப்பட்ட இரு வளைவரைகளும் செங்குத்தாக வெட்டி கொள்ளும். ஏன்னா m one into m two equal minus ஒன்றும் போது செங்குத்து தான். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.